ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் படத்தை வைத்து வார வழிபாட்டு மன்றங்களில் வழிபடுகிறோம். அன்னையின் சிலையை நிறுவி சக்தி பீடங்களில் வழிபட்டு வருகிறோம். அம்மாவிடம் உங்களுக்கு இவ்வளவு ஈடுபாடு வந்தது எப்படி என்று ஒரு தொண்டரை கேட்டோம். அவர் சொன்னார், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இருமுடி ஏந்தி வரும் பக்தர்கட்கு அன்னதானம் அளிக்கும் பேற்றை எங்கள் மாவட்டத்துக்கு அளித்திருந்தாள் அன்னை. நானும் மாவட்ட தொண்டர்களுடன் சேர்ந்து மருவத்தூர் சென்று தொண்டு செய்ய விரும்பினேன். அன்னதான பணியில் ஈடுபட்டேன். ஒருநாள் எனக்கு என் வீட்டு நினைவு வந்துவிட்டது. என் குழந்தையை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் வந்துவிட்டது. மனைவி குழந்தையை விட்டு தொண்டு செய்ய வந்த பிறகு வீட்டைப் பற்றி நினைக்கக்கூடாது. உண்மை தொண்டனுக்கு தொண்டுதான் முக்கியம் என்பது உண்மைதான். ஆனாலும் நான் சராசரி மனிதன் அல்லவா? என் குழந்தையை போய்ப் பார்த்து விட்டு வரவேண்டும் என்ற ஆவலை கட்டுப்படுத்திக் கொள்ளத்தான் முயன்றேன். முடியவில்லை. ஒருநாள் அம்மாவிடம் சென்றேன். அம்மா, உங்கள் உத்தரவு கிடைத்தால் நான் ஊருக்குச் சென்று என் குழந்தையை பார்த்துவிட்டு உடனே வந்து விடுகிறேன் என்று முறையிட்டேன். அம்மாவின் திருவடிகளில் விழுந்து உத்தரவு கேட்டேன். அம்மா புன்முறுவலோடு எழுந்திரு என்றார்கள். அம்மா தன் கரத்தை உயர்த்தி ஆசி புரிவது போல காட்டினார்கள். சக்தி, அந்த கரத்தில்தான் அந்த அற்புத காட்சி தெரிந்தது. ஆம், இரவு பகலாக எந்த குழந்தையை ஊருக்கு போய் பார்த்துவிட்டு வரவேண்டும் என்று ஏங்கினேனோ அந்த குழந்தையை என் அன்பு மகனின் உருவத்தை அம்மாவின் திருக்கரங்களில் கண்டு அப்படியே மெய்சிலிர்த்து நின்றுவிட்டேன். அம்மா என்று கதறியபடி மீண்டும் திருவடிகளில் அப்படியே விழுந்தேன். மீண்டும் எழுந்து அம்மாவின் முகத்தை பார்த்தேன். அதே புன்முறுவல், ஊருக்கு போக வேண்டும் என்ற எண்ணமே மறைந்துவிட்டது. அந்த அற்புத அனுபவம்தான் சக்தி அம்மாவிடம் என்னை அடிமையாக்கிவிட்டது என்றார் சக்தி. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் எனக்கு பயங்கரமான டைபாய்டு சுரம். பல டாக்டர்களிடம் சென்றும் குணமாகவில்லை. இறுதியில் டாக்டர்களின் அறிவுரைப்படி கோவையில் உள்ள கோவை மெடிக்கல் சென்டர் மருத்துவமனைக்குச் சென்றேன். உடனே அட்மிட் செய்யப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அன்று பங்குனி மாதம் இறுதி நாள். விடிந்தால் சித்திரை மாதம் முதல் தேதி, தமிழ்வருட பிறப்பும் அதுவுமாக பாயில் படுத்தபடி கிடக்கிறேனே என்ற கவலை வந்தது. அன்னையை நினைத்தேன். ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. அடிப்பாவி, ஏன் எனக்கு இப்படி சோதனை? இந்த எளியவனை விட்டு எங்கே போய்விட்டாய்? இப்படி சித்திரவதை செய்வது உனக்கே நியாயமா என்று திட்டித் தீர்த்தேன். அன்று இரவு ஒரு கனவு. அடிகளார் தான் வந்தார்கள். மகனே, என்னை திட்டியது போதும். நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார்கள். உடனே விழித்து கொண்டேன். என்ன இது? நான் அம்மாவை தானே திட்டினேன், குருவை திட்டவில்லையே. அம்மாவை திட்டியதற்கு அடிகளார் வந்து பதில் சொல்கிறாரே என்று குழம்பினேன். அதுதான் இது, இதுதான் அது என்று நான் கண்டேன். அம்மாவின் அவதாரம் தான் அடிகளார் என்பதெல்லாம் எனக்கு புரியாத ஒன்று.
மறுநாளே என் டைபாய்டு சுரம் போன இடம் தெரியவில்லை. என்னை பரிசோதித்த டாக்டர்கள் கூடி உண்மையிலேயே தெய்வச் செயல் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். அம்மா ஒவ்வொரு கணமும் நமக்குள்ளே இருந்து நம்மை கவனித்து வருகிறாள். சமயம் வரும்போது புரியவும் வைக்கிறாள். அதுதான் நம் அம்மா என்றார் சக்தி. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு தெய்வீக அனுபவம் கொடுத்து ஒரு நெருக்கமான பாசப்பிணைப்பையும் அந்நியோன்யத்தையும் அம்மா இந்த அவதார காலத்தில் ஏற்படுத்திக் கொண்டாள். பாசத்தோடும் உரிமை உணர்ச்சியோடும் திட்டுகிற முரட்டு பிள்ளைகளேயானாலும் அவளது கருணை வெறுத்து ஒதுக்குவதில்லை. அன்னை என்பவள் கருணையின் வடிவமடா என்று பக்தர் ஒருவருக்கு கூறிய அருள்வாக்கு நினைவுக்கு வருகிறது. இவ்வாறு அன்னையிடம் பெற்ற அற்புத அனுபவங்களை மலரும் நினைவுகளாக எண்ணி எண்ணி அசை போட்டபடி அந்த இனிய நினைவுகளில் லயித்தபடி மன்றங்களில் தொண்டு செய்யும் தொண்டர்கள் ஏராளம். ஓம் சக்தி.